வணக்கம், இது Aathi Tamizhachi யூடியூப் சேனல். நான் உங்கள் Aathi Tamizhachi. 28/1/2024, 29/1/2024, 30/1/2024 இந்த 3 நாட்களும் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி நம்ம சேனல்ல நான் ஒரு பதிவு செய்திருந்தேன். அதோட டிஸ்பிளே போட்டோ கூட பாருங்க, உங்களுக்கு நான் மேலே காமிச்சிருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த ஆடியோ கூட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், தவறாமல் செய்யுங்க. அந்த ஆடியோவை பார்த்த நிறைய பேருக்கு வந்து முக்கியமான சில சந்தேகங்களுக்கு இந்த ஆடியோ பதிவுல நான் உங்களுக்கு பதில் கொடுக்குறேன். ஏன்னா எனக்கு வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி பார்த்துருந்தப்ப நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சந்தேகம் வந்துருந்துச்சு. அதனால அந்த சந்தேகத்தை உங்களுக்கு விளக்கமா நான் உங்களுக்கு பதிவாகவே பதிவு செய்திடுறேன். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். தை செவ்வாயன்று பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயரில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், தனிப்பட்ட முறையில் உங்கள் பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அந்த பதிவுல நிறைய பேருக்கு வந்த சந்தேகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க பசங்க வந்து வெளிநாட்டுல இருக்காங்க, என் ஹஸ்பண்ட் வந்து வெளிநாட்டுல இருக்காங்க, நான் இந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. தாராளமா செய்யலாங்க. அப்படி அந்த பரிகாரத்தை செய்து முடித்த பிறகு அந்த கல்லுப்பை என்ன செய்யறது, அவங்களே வீட்டுல இல்லையே என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அந்த கல்லுப்பை உங்க வீட்டு நிலைவாசல வலமிருந்து இடம் 3 முறையும் இடமிருந்து வலம் 3 முறையும் சுத்தி போட்டுருங்க. அந்த 1 ரூபாய் நாணயத்தை கோயில் உண்டியல்ல கொண்டுட்டு போய் போட்டுருங்க. அது மாதிரி நிறைய பேர் கேட்டது, நாங்க அசைவம் சமைத்துட்டோம், இன்னைக்கெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை நான் அசைவம் சமைச்சிட்டேன், நான் வந்து செய்யலாமா கூடாதா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இந்த பரிகாரத்துக்கு தவறே கிடையாதுங்க. நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் செய்யலாம், தப்பு கிடையாது. மாத விளக்கா இருந்தீங்க அப்படின்னா உங்க வீட்டுல வேற யாராவது இருந்தாங்கன்னா அவங்க மூலமா வைக்க சொல்லுங்க. நீங்க வந்து எடுத்தெல்லாம் கொடுங்க, எல்லாம் செய்யுங்க, வேற வழி இல்லை நான் தாங்க செஞ்சாகணும் அப்படிங்கிறவங்க எடுத்து கொடுங்க, எல்லாம் பண்ணுங்க. பூஜை ரூம்ல இருந்து எடுத்து கொடுக்காதீங்க. தனியா அதுக்கு ஒரு விளக்கு வாங்கி, தனியா வீட்டுல கல்லுப்பு வாங்கி, தனியா எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து அதை கொண்டுட்டு போய் வைக்கிறது மட்டும் உங்க வீட்டுல இருக்கிற யாரையாவது கொண்டு போய் நிலைவாசல்ல வைக்க சொல்லுங்க. அடுத்த சந்தேகம், இதை எப்ப செய்யணும்னு நீங்க எனக்கு சொல்ல மறந்துட்டீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க நிறைய பேர். மாலை பொழுதுல செய்யணுங்க. சாயங்காலம் 6 மணிக்கு மேல இரவு 12 மணிக்குள்ள நீங்க எப்பனாலும் செய்யலாம். சந்தேகம், கர்ப்பிணிகள் செய்யலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. தாராளமா செய்யலாம், தவறே கிடையாதுங்க. எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். வீட்டுல இருக்கிற சின்ன குழந்தைங்களை கூட போய் செய்ய சொல்லலாம், தவறு கிடையாது. வீட்டுல சின்ன ஆண் குழந்தைங்க இருந்தாங்கன்னா கூட கண்டிப்பா அவர்களுக்காகவும் செய்யணும். ரொம்ப எளிமையான விஷயம்தான், ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது. இதை தாண்டி இன்னும் வேற ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா தெளிவுபடுத்துறேன். ஏன்னா இப்ப நான் கேட்ட கேள்வி நிறைய பேர் வாட்ஸ்அப்ல கேட்டிருந்தாங்க. இன்னும் நிறைய வாட்ஸ்அப் இருக்கு, நான் பதில் சொல்றதுக்குள்ள டைம் ஆயிடும். அதனால நான் பதிவா பதிவு செய்துட்டேன். வேற ஏதாவது சந்தேகம் இருந்தா வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து Aathi Tamizhachi யூடியூப் சேனலை பாருங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.